ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், சனி பெயர்ச்சியால் வந்து பாதிப்புகள் வராமல் இருக்கணும்னு சொன்னால் விநாயகர் வழிபாடு எப்படி செய்கிறது அப்படின்றத பற்றி பார்க்கலாம் வாங்க. வரப்போகக்கூடிய மார்ச் மாதம் 2025ஆம் ஆண்டிற்கான சனி பெயர்ச்சி வந்து நிகழவிருக்கிறது. சரியாக வந்து சொல்ல போனீங்கன்னு சொன்னால் வந்து மார்ச் 29ஆம் தேதி தான் சனி பெயர்ச்சி. இந்த சனி பெயர்ச்சியை வந்து கண்டு நிறைய பேர் வந்து அப்படியே வந்து பயந்து நடுங்குவார்கள். இன்னும் சில ஜோதிடர்கள் எல்லாம் வந்து மீன ராசியில பல கிரகங்கள் வந்து ஒன்றாக சேரவிருக்கிறது. இது போல வந்து கிரக சேர்க்கை 12 ராசிகளுக்கும் வந்து விளைவுகள் உண்டு பண்ணிவிடும் என்ற கருத்துக்களை வந்து எல்லாம் முன்வைக்கிறார்கள். இதை கண்டு நம்மளுடைய நிறைய பேருக்கு வந்து பயம் இருக்கு. நம்மளுடைய தலையெழுத்து எப்படி இருக்கிறது தெரியலையே, அந்த கடவுளுக்கு தான் தெரியும். எதை நினைத்து மனதிலையும் நீங்கள் போட்டு குழப்பிக் கொள்ள வேணாம். பொறுப்பை அந்த கடவுளிடமே நீங்கள் ஒப்படைத்து விடுங்கள். சனி பகவானால் வந்து எந்த தாக்கங்களுமே வராது. மீன ராசியில வந்து நடக்கவிருக்கக்கூடிய இந்த கிரக சேர்க்கையின் மூலம்தான் நமக்கு எந்த பாதிப்பும் வந்துவிடக்கூடாது என்றால் வந்து இந்த விநாயகர் வழிபாட்டை நீங்கள் செய்வது வந்து ஒரே வழி. அதாவது தினமும் காலையில எழுந்தவுடன் பார்த்தீங்கன்னா ஓம் கம் கணபதியே நமக்கு என்ற மந்திரத்தை மட்டும் ஒரு முறை வந்து சொல்லிவிடுங்கள். பல் தேய்க்கலைன்னாலும் குளிக்கலை எதுவும்னாலுமே எதுவுமே பார்க்காம எழுந்து உட்கார்ந்தவுடன் வந்து மனதுக்குள்ள வந்து விநாயகரை நினைத்து இந்த மந்திரத்தை வந்து சொல்லி அன்றாட வேலையை வந்து துவங்குங்கள். வாரத்துல வந்து ஒரு நாள் வந்து திங்கட்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ புதன்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ உங்கள் விருப்பம்தான். 2 அருகம்புள்ள வந்து கொண்டு போய் விநாயகர் கோவில்ல வந்து கொடுங்கள். தினமும் வந்து வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகருக்கு உங்கள் கையால வந்து அருகம்புள்ள வைத்து விட்டு சென்றாலும் தவறு கிடையாது. எல்லாம் வந்து தெருமுனைகள்லையும் பார்த்தீங்கன்னா நிச்சயம் ஒரு பிள்ளையார் வந்து இருப்பார். முடியலையா வீட்டுல இருக்கக்கூடிய விநாயகர் தலையில 2 அருகம்புள்ள வந்து பாதத்துல 2 அருகம்புல் நீங்கள் வைத்துட்டு வந்து நாதா நீதான் என்ன வந்து காக்க வேண்டும் என்று விநாயகர் பாதத்துல வந்து விழுந்து உங்கள் நாளை வந்து துவங்குங்கள். வரக்கூடிய பிரச்சனைகள்ல இருந்து தப்பிக்க இதுதான் வந்து முதல் வழி. இது போக வந்து மாதம் தோறும் வந்து சங்கடகர சதுர்த்தி வரும் இல்லையா, ஒரு தேங்காயை வாங்கி கொண்டு போய் வந்து விநாயகர் கோவில்ல வந்து சிறு தேங்காய் உடைத்து விடுங்கள். இந்த வருடம் முழுவதும் வந்து விநாயகரை நீங்கள் எந்த அளவிற்கு இருக்க பற்றி கொள்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனைகள் எல்லாம் தளரும் என்று சொல்லப்பட்டுள்ளது. இதை வந்து பல ஜோதிடர்கள் பல முறை வந்து வலியுறுத்தி சொல்லி வைத்துள்ளார்கள். ஆகவே வந்து இனி வரக்கூடிய காலகட்டத்தில் உங்கள் வாழ்க்கை வந்து சுமூகமாக செல்லணும் அப்படின்னா விநாயகர் வழிபாடு மட்டுமே சிறந்தது. எதுவுமே தெரியாமல் வாழ்க்கையை வந்து இருட்டில் போய் சிக்கி கொண்டாலும் சரி, அந்த நேரத்தில் வந்து விநாயகரை மனதார நினைத்து கொள்ளுங்கள். அந்த இருளானது உடனடியாக வந்து நீங்கும். அந்த பிரச்சனையில இருந்து தானாக வந்து நீங்கள் விலகி வெளியே வந்து விடுவீங்க.
இது மிக எளிமையான வழிபாடு தானே இல்லையா? எல்லோரும் வந்து தெரிந்த வழிபாடு தான். ஆனாலும் வந்து எத்தனை பேர் வந்து செய்கிறோம் என்று தான் தெரியல. நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வருடம் விநாயகர் வழிபாட்டை வந்து தவற விடாதீங்க. நல்லது நடக்க விநாயகர் உங்களுக்கு வந்து உதவி செய்வார் என்ற தகவலுடன் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி இன்னும் நிறைய ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்க நானும் தயாராக இருக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.